நமது மாவட்டத்திலே நேற்றைய தினம் முதல் ஆங்காங்கே செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் என்னுடைய பாசத்துக்குரிய அருமை தம்பி ஜெகநாதன் அவர்கள் இன்றைக்கு மிக சிறப்பாக இந்த ஏற்பாட்டினை செய்திருக்கிறார்கள். அருமை தம்பி இன்றைக்கு இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி எல்லோராலும் பாராட்டக்கூடிய அருமையான நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஒரு இளைஞர் ஒரு பகுதி கழக செயலாளராக இன்றைக்கு பொறுப்பேற்று சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய தந்தையார் பம்மல் பேரூராட்சி கழகத்தின் செயலாளராக இருந்தவர். நான் 1996ஆம் ஆண்டு சிட்லப்பாக்கம் பேரூராட்சி மன்றத்தின் துணைத் தலைவராக இருந்த போது அருமை அண்ணன் வெள்ளைச்சாமி அவர்கள் இந்த பேரூராட்சி மன்றத்தின் ஒரே ஒரு உறுப்பினர். என்ன அவருக்கும் தம்பி ஜெகநாதன் அவருக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், அவர் எங்களிடத்திலே அதிகமாக பேசுவார், தம்பி ஜெகநாதன் உங்களிடத்திலே அதிகமாக பேசுவார். எனக்கு முன்பு பல்வேறு நல்ல கருத்துக்களை எடுத்து வைத்து இங்கே அமர்ந்திருக்கிறார். அவருடைய தந்தையார் எங்களுடைய மரியாதைக்குரிய அருமையண்ணன் வெள்ளைச்சாமி அவர்கள் மாண்புமிகு அம்மாவுடைய பிறந்த தின விழாவினை ஒட்டி அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்ற பொழுது அவர் மாரடைப்பால் மரணமடைந்தார். அன்றைக்கு கதறி அழுத அருமை தம்பி ஜெகநாதன் அவர்களிடத்திலே நான் சொன்னேன், தம்பி, தந்தையாருடைய இழப்பு பேரிழப்பு இருந்தாலும் கூட நாங்கள் எல்லோரும் உங்களுடைய தந்தையின் ஸ்தானத்திலிருந்து அரசியல் ரீதியாக உங்களுடைய தந்தை என்னவெல்லாம் செய்வாரோ அதனை எல்லாம் நாங்கள் முன்னின்று செய்வோம் என்று அந்த நேரத்தில் நான் அவரிடத்தில் ஒரு உறுதிமொழியை தந்தேன். அப்படி அந்த உறுதியினை நிறைவேற்றக்கூடிய வகையில்தான் தம்பியை இன்றைக்கு நகரமன்ற உறுப்பினராக, மாமன்ற உறுப்பினராக, பகுதி கழகத்தின் செயலாளராக இன்றைக்கு அவர் உயர்ந்திருக்கிறார். எனவே இன்னும் சிறப்பாக அவர் செயலாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. இன்றைக்கு நமது அன்பழைப்பை ஏற்று அருமையண்ணன் வாலாஜாபாத் கணேசன் அவர்கள் வந்திருக்கிறார். இங்கே பெருவாரியாக இளைஞர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள்.
அருமையண்ணன் வாலாஜாபாத் கணேசன் அவர்களை நான் 40 ஆண்டு காலம் நன்கு அறிவேன். நீங்களாம் கூட எல்லாம் பார்த்திருப்பீங்க. அவரை பார்க்காதவர்கள் தமிழகத்திலே எவரும் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால், காலையிலே காஞ்சிபுரத்திலே ஒரு நிகழ்ச்சி நடக்கும். 7 மணிக்கு அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விட்டு 9 மணிக்கு chennai யிலே தலைமை கழகத்திலே இருக்கக்கூடிய நிகழ்ச்சியிலே பங்கு கொள்வார். நாங்கள் கூட சற்று சோர்ந்து சில நிகழ்ச்சிகளிலே பங்கு கொள்வதை தவிர்ப்பது உண்டு. ஆனால் கடந்த 40 ஆண்டு காலமாக chennai யில் இருந்து கன்னியாகுமரி வரையிலே எந்த நிகழ்ச்சியானாலும் சலிக்காமல் அந்த நிகழ்ச்சிகளிலே பங்கு கொண்டு அவர் மாவட்ட கழக செயலாளராக இருக்கும் போது பார்த்திருக்கிறேன். 24 மணி நேரமும் இந்த இயக்கத்தின் மீது பற்று கொண்டு, என் பற்று அல்ல, இந்த இயக்கத்தின் மீது வெறி கொண்டு முழு நேரமும் கழக பணியாற்றியவர் தான் இன்றைக்கு நமக்கெல்லாம் இங்கே வருகை தந்து ஆலோசனை வழங்கவிருக்கிறார். இதை ஏன் இங்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்டவரை இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் அத்தகைய பணியினை இந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்காக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற காரணத்தினாலே தான் இந்த நேரத்தில் நான் இதை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு கூட கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் வருகை தந்த போது உங்களில் பலர் அந்த நிகழ்ச்சிகளிலே பங்கு கொள்ளாமல் தவிர்த்திருக்கிறீர்கள். இனிமேல் கழக நிகழ்ச்சி என்று சொன்னால் ஒவ்வொருவரும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருந்தவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும். இன்னும் 1.5 ஆண்டு காலத்திலே சட்டப்பேரவைக்கான தேர்தல் வரவிருக்கிறது. 3.5 ஆண்டு காலமாக நம் மக்கள் சொல்லொணா துயரத்திற்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். சொத்து வரி உயர்ந்திருக்கிறது, இன்றைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. எனக்கு முன்பு பேசிய நமது முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் TKM Chinnaiya அவர்கள் சொன்னது போல 1000 ரூபாயை உங்களுக்கு வழங்கிவிட்டு அவர்கள் நமக்கு 20,000 25,000 ரூபாய்க்கு செலவு வைத்திருக்கிறார்கள். சொம்பை இங்கே வைத்துவிட்டு அண்டாவை அமுக்கி எடுத்து செல்றவர் தான் ஸ்டாலின். இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 4 ஆண்டு காலம் நல்லாட்சியை வழங்கியவர் மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள். இன்றைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். மீண்டும் அவருடைய ஆட்சி தமிழகத்திலே நிச்சயம் அமையும் என்கின்ற நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு இருக்கு. அந்த 4 ஆண்டு கால நல்லாட்சியை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு யார் யாரெல்லாமோ காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்கிறார்கள். காமராஜர் ஆட்சியை நடத்தி காட்டியவர் அருமையண்ணன் edapadiyar அவர்கள்.
காமராஜர் முதலமைச்சராக இருந்தார். அப்போது அதிகாரிகள் அவர்களிடத்திலே ஒரு கோப்பினை கொண்டு சென்று தருகிறார்கள். அந்த காலகட்டத்திலே ஒரு முதலமைச்சர் மெடிக்கல் காலேஜ் மருத்துவக் கல்லூரியிலே மாணவர்களை சேர்ப்பதற்கு அவர்களுக்கு தனி ஒரு கோட்டா இருந்தது. அந்த கோப்பினை அவர்களிடத்திலே கொடுத்து, இவையெல்லாம் மாணவர்கள் மருத்துவ படிப்பிற்காக விண்ணப்பித்த மனுக்கள், உங்களுக்கு ஒரு சில சீட்டுகளை வழங்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது, எனவே இந்த மனுக்களை எல்லாம் பரிசீலித்து அவர்களை தேர்ந்தெடுத்து வழங்க வேண்டும் என்று சொன்னார். அவர் உடனே அந்த கோப்புகளை பெறுகிறார். பெரிய கோப்பு, அதை பார்த்து 10 நிமிஷத்தில் அவருக்குரிய கோட்டா உட்பட்ட மாணவர்களை தேர்ந்தெடுத்து கொடுத்து விடுகிறார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மிக அதிர்ச்சி. இவ்வளவு பெரிய கோப்பு, இத்தனை மனுக்கள் இருக்கிறது, இதனையெல்லாம் எப்படி 10 நிமிஷத்தில் பார்த்து மருத்துவ படிப்புக்கான மாணவர்களை எப்படி தேர்ந்தெடுத்தார் என்கின்ற ஐயம் அதிகாரிகளுக்கு எழுகிறது. முதலமைச்சர் காமராஜரை பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் எப்படி இதனை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்கின்ற பொழுது காமராஜர் சொன்னார், இதுல ஒண்ணும் பிரமாதம் இல்லை, இந்த மனுக்களை எல்லாம் பார்த்தேன், இந்த மனுக்களில் அந்த மாணவருடைய தந்தையார் கையொப்பமிட்டு இடாமல் கை நாட்டு அளித்தவருடைய பிள்ளைகளுக்கு சீட்டினை வழங்கினேன் என்று சொன்னார். அதாவது படிக்காதவனுடைய பிள்ளைகளுக்கு காமராஜர் அவர்கள் மருத்துவ படிப்பு படிக்க வழிவகை செய்தார்கள். அதனைத்தான் அருமையன் edapadiyar அவர்கள் இன்றைக்கு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பதற்காக 7.5% இடஒதுக்கீட்டினை வழங்கியிருக்கிறார். இதனையெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அன்றைக்கு காமராஜர் செய்து காட்டியதை இன்றைக்கு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அருமையண்ணன் edapadiyar அந்த திட்டத்தின் வாயிலாக ஒவ்வொரு வருடமும் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவ படிப்பிலே சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, அப்படிப்பட்டவரைத்தான் இந்த இயக்கம் பொதுச் செயலாளராக பெற்றிருக்கிறது. ஏன் மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் கேட்டால் இதனை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். எனக்கு தெரிந்து எத்தனையோ முதலமைச்சர்கள் இருக்கிறார். ஆனால் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் அனைவரையும் சந்தித்த ஒரு முதலமைச்சராக இருந்தவர் அருமையண்ணன் edapadiyar அவர்கள். அவரை மீண்டும் நாம் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க செய்வது நமது தலையாய கடமை என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே பெருவாரியாக பெண்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி என்பதனை உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும்.
இன்றைக்கு உங்களுக்காக வழங்கப்பட்ட அத்தனை திட்டங்களையும் ரத்து செய்த அரசாக இந்த அரசு இருக்கிறது. உங்களுக்காக வழங்கப்பட்டு வந்த கிரைண்டர் மிக்சி ஃபேன் திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. உங்களுக்காக வழங்கப்பட்டு வந்த திருமண உதவி திட்டம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. பெண் பிள்ளைகளுக்காக வழங்கப்பட்டு வந்த இலவச சைக்கிள் திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. உங்களுடைய பிள்ளைகளுக்காக வழங்கப்பட்டு வந்த லேப்டாப் மடி கணினி திட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. இப்படி பெண்களுக்கு எதிரான ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் மாண்புமிகு அருமையண்ணன் edapadiyar அவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்வாரானால் இந்த திட்டங்களை எல்லாம் மீண்டும் உயிர் பெற்று வரும் என்பதை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். பெரியவர்களை, நீண்ட நேரமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட வருகை தந்திருக்கக்கூடிய பெண்களாகிய நீங்கள் அசையாமல் இருக்கையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த ஆட்சியின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி, கோபம் எங்களுக்கு புரிகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உறுதிமொழி, மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை புரட்சி தமிழர் அருமையண்ணன் edapadiyar தலைமையிலே அமைப்போம் அமைப்போம் என்பதாகத்தான் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.